ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. உங்களுக்காக வெக்கேஷன் கொண்டாட்டமாக நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி தாங்க தந்தூரி சிக்கன். ஒவ்வொரு வெக்கேஷனையுமே நாங்கள் இப்படி தான் கொண்டாடுவோம். உங்களுக்காக இந்த வெக்கேஷன் கொண்டாட்டத்தை நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 10 கிலோ சிக்கன் தாங்க நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். பீசஸ் ஒன்று ஒன்று பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி பீசஸில் கத்தியை வச்சு நல்லா கீரல் போட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா அப்போ தான் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ மசாலா ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம். கெட்டியான தயிர் 5 கரண்டி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறீங்க, அதுவும் 20 பேருக்கு ஏதாவது தந்தூரி சிக்கன் செய்யணும் அப்படின்னா இது கரெக்டான மெஷர்மெண்ட். 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தந்தூரி மசாலா 200 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது புதினாவும் கொத்தமல்லியும் ஈக்குவல் ரேஷியோவில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தந்தூரி மசாலா தான் 100 கிராம்ஸில் 200 கிராம்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கடுகு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கடுகு எண்ணெய் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலரி விடுங்க. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லா இடத்துக்குமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். மசாலா எல்லாமே நல்லா கிளறி வந்துடுச்சு. இப்போது நமக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் குட்டி ஸ்பூனில் 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டை டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீசஸுமே மசாலாவில் நல்லா கோட்டாகிற மாதிரி நம்ம வந்து நல்லா கீரல் போட்டு விட்டோம் இல்லையா, அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த சிக்கனை எல்லாத்தையுமே கிளறி வச்சுட்டு ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஊற விடுங்க. பாருங்கள், நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மசாலாவுமே நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது எல்லா பீசஸுமே நாங்கள் கிளறி எடுத்து வச்சுட்டோம். இதை வந்து ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
எங்கள் வீட்டு குட்டீஸ் தந்தூரி சிக்கன்னு சொன்னாலே கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சிக்கன் ரெடி. சிக்கன் பிடிக்காதவங்களுக்கு சீ ஃபுட் லவர்ஸ்க்காக ஒரு டிஷ். இதுவும் தந்தூரியில் இந்த ப்ரானை வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மசாலாவில் ப்ரானை வந்துட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ப்ரான் பீசஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி எல்லாத்தையுமே பெரட்டி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். ப்ரான் தந்தூரியில் செஞ்சால் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், தந்தூரி சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு, ப்ரானும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தந்தூரி கிரில் ரெடி பண்ணிக்கிட்டோம். நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தாங்க வெக்கேஷனை கொண்டாடுவோம். உங்களுக்காக நான் இதை ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இந்த தந்தூரி மிஷினை வந்துட்டு அமேசானில் தான் வாங்கினோம். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது பீசஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சுக்கலாம். இதோட நாங்கள் பைனாப்பிள், சோளம், ஸ்வீட் கார்ன் எல்லாமே ஆட் பண்ணி சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி மசாலாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா சிக்கனுமே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. பெசரி வச்சுருக்கிற சிக்கனை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதை ஃப்ரை பண்ணிட்டேன். உங்களுக்காக எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி பெசரி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு லிட்டு போட்டு மூடிக்கோங்க. சிக்கன் நல்லா வந்துட்டு ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் சிக்கன் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் நான் வந்து ஒரு கறித்துண்டை நல்லா வந்து நெருப்பு வளர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த புகை வரும்போது புகை ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு திரும்பவும் லிட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்கள், tandoori chicken ready. Next mayonnaise பார்க்கலாமா? நான் இதுக்காக 4 முட்டை தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு 5 பூண்டு பல், அதை நல்ல பெரிய பூண்டு பல்ல 5 பூண்டு பல் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூடி லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஆயில் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மிக்சியில் நம்ம பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
இப்போது மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், மயோனைஸ் ரெடி. நெக்ஸ்ட்டு இதுக்காக புதினா வச்சு கொஞ்சம் ஒரு மயோனைஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் பாதி புதினா பாதி கொத்தமல்லி ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு பல் 4 பூண்டு பல் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு லெமன் எடுத்திருக்கேன் நான். அதையும் நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். லெமனோட சீடு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சோம் இல்லையா ஜாரில், அதோட இதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் முக்கியமான விஷயம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்ல கெட்டியான தயிர் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது திக்கான கன்சிஸ்டன்சியில் மயோனைஸ் மாதிரி வரணும் அப்படின்னா ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறவங்க இந்த புதினா சட்னி, அதாவது இந்த புதினா மயோனைஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாருங்கள், புதினா மயோனைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது தந்தூரி சிக்கனோட நான் இதை சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், மயோனைஸ் புதினா மயோனைஸ் ரெண்டுமே வச்சு நான் என்ஜாய் பண்ணுறேன் எங்கள் வீட்டு குட்டீஸோட. நாங்கள் சம்மர் ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you friends.